ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோபால தேசிக மகாதேசிகாய நமஹ.
வேதாந்தலக்ஷ்மண முனீந்திர கிருபாதபோதம் தத்பாதயுக்ம சரசீரஹ பிருங்கராஜம் த்ரயந்தயுக்மகிருதபூரி பரிஸ்ரமம் தம் ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பூரணனை புரிந்து கொள். ராமர் யாரு, செயல் எதற்கு, சரி தவறு என்றால் என்ன, இதுதான் நம்ம பார்க்கணும். ராமர்னா யார்? ஸ்ரீராமர் அப்படிங்கிறவர் அவதாரம்னு சொல்கிறோம். அவதாரம்னா என்ன? கீழே இறங்கி வர்றது அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஃபிசிக்கலாக இறங்கி வர்றதுன்னு அர்த்தம் கிடையாது. பெருமாள் நம் மீது இரக்கம் கொள்வதைத்தான் அவதாரம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். விஷ்ணுவின் அனைத்து அவதாரங்களும் நம் மீது உள்ள இரக்கம் காரணமாக தவிர பெருமாளுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அதாவது பெருமாள் இறங்கி வரலன்னு வச்சுப்போமே, நம்ம கதி அதோ கதி தான். இப்போது அவரோட பெருமையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ராமரோட பெருமை என்ன நம்ம தெரிஞ்சுட்டாதான் ராமர் யார் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்காவது புரிஞ்சுக்க முடியும். மெத்த படித்த பெரியோர்கள், சுவாமி தேசிகன் அவரை போன்ற பெரியோர்கள் என்ன சாதிக்கிறார்னு பார்ப்போம். ஹே ராமா, கடலில் இருக்கிற அனைத்து நீரையும் பேனாவின் மையாக எனக்கு கொடு. ஆதிசேஷனின் 1000 நாக்குகளை எனக்கு கொடு. இதை வைத்துக்கொண்டு என்னால் உன்னை பாட முடியாது என்பதை சொல்கிறேன். உன்னை பாட முடியாதுன்னு சொல்றதுக்கே எனக்கு ஆதிசேஷனோட 1000 நாக்கு தேவைப்படுறது. பெருமாளோட பெருமைக்கு அளவே கிடையாது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இதை தான் பராசர பட்டர்னு ஒரு சுவாமி ஸ்ரீ ரங்கநாதரை பார்த்து சொல்கிறார். ஹே குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா, உனக்கு ஒரு குறை இருக்கிறது அப்படின்றார். என்ன அப்படின்னா, உன் பெருமையோட அளவு உனக்கே தெரியாது அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, பெருமாளுக்கு பெருமைக்கு அளவு இருந்தால் தானே தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால் இல்லாததை தெரியாமல் இருக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பெரியாண்டவன் சுவாமி ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிக சுவாமி சாதிக்கிறார் உபன்யாசத்தில். இருக்கிற வஸ்துவை தெரிஞ்சுக்கலை அப்படின்னா தான் தப்பு, இல்லாத வஸ்துவை தெரிஞ்சுக்கலை அப்படின்னா அது தப்பு கிடையாது.
Negation of negation is equal to positive.
கைகடிகாரம் இருக்குது, அது எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு அது ஒரு குறை. ஏன்னா இருக்கிறது எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆனால் வானம் இருக்குது, வானத்துக்கு எல்லை என்னன்னு தெரியல அப்படின்னா அது ஒரு குறையா? அதே மாதிரி தான். இதைத்தான் கண்டம் அகண்டம்னு சொல்லுவாள். கண்டம் அப்படின்னா முடிவுக்கு உட்பட்டது, அகண்டம் அப்படின்னா முடிவுக்கு உட்படாதது. இதை தான் முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியார் சுவாமி சாதிக்கிறார். யந்திரம் பரிமிதம் மந்திரம் அபரிமிதம். அதாவது ஃபிசிக்கலாக எந்த டிவைஸால் நம்ம என்ன பண்ணாலும் அது லிமிட்டோடு இருக்கும். நான் ஃபிசிக்கலான மந்திர ஸ்வரூபம் அதுக்கு லிமிட்டே கிடையாது அப்படிங்கிறார். அதே மாதிரி பெருமாளோட ஸ்வரூபத்துக்கு லிமிட்டே கிடையாது.
இது வந்து நம்ம ரொம்ப நுணுக்கமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இது இந்த ஆடியோக்கோட நோக்கம் கிடையாது. ஏன்னா இதில் பேச வேண்டியது நிறைய இருக்குது. ஏன்னா பெருமாளுக்கு சர்வஜன்னு ஒரு பேர் இருக்குது. சர்வஜன்னு அனைத்தும் அறிந்தவன் அர்த்தம். அப்போ அனைத்தும் அறிந்தவனை போய் நீ உனக்கு ஒன்று தெரியாதே அப்படின்னு சொன்னால் இது ரெண்டுத்துக்கும் வேறுபாடு தெரிகிறது. பெருமாள் அனைத்தும் அறிந்தவன் தான். எப்படி அறிந்தவன்னா எனக்கு எல்லையே கிடையாதுன்னு பெருமாளுக்கு தெரியும். அதனால் சர்வஜன் அப்படிங்கிற டைட்டிலும் பொருந்தும். அதாவது தவமகே ஸ்தவகோட்டி சிகீர்ஷயா திருகதிகா ரசனாச்ச கமே ரமே ரச்சயித்தும் ஸ்தவமே கர சஞ்ஞையா கிருஷதமம் சதமன்யுரிதக்ரமஹ. இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் ரொம்ப ருச்சிகரமானது. பிரம்மா வந்து பெருமாளோட பெருமையை பாடின்னு இருக்கார். அதை இந்திரன் பார்க்குறான். அதை பார்த்துட்டு இந்திரனுக்கே வெக்கம் வந்துடுதான். அப்பா, பிரம்மா வந்து பெருமாளோட பெருமையை அப்படி பாடுறாரு, நாமளும் பாடினா என்ன, ஆனால் என்னால் பாட முடியலையே அப்படின்னு வெக்கப்படுறாராம். யார்? இந்திரன். இப்போது அப்பேற்பட்டவங்களே பெருமாளை பற்றி பாட முடியாதுன்னு சொன்னப்புறம் நாம் பட்டிமன்றத்தில் உட்காந்து ராமர் செய்தது சரியா, ராமர் செய்தது தவறா அப்படின்னு பேசுகிறோம். நமக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். செயல் அப்படிங்கிறது எதற்கு செய்தது அப்படின்னா, செய்யறதை பார்க்கறதுக்கு முன்னாடி ராமர் செய்யலை அப்படின்னு என்ன ஆயிருக்கும்னு நம்ம பார்க்கணும். அது பார்க்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ ராமர் பிறக்கலைன்னு என்ன இருக்கும்? ராவணனோட அட்டூழியம் அதிகமாக இருக்கும். அப்போது தர்மம் வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்குது அப்படின்னு நமக்கு கண்கூடாக தெரியுது. அப்போ பெருமாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம மேலே பாவப்பட்டு ச்சே போனால் போகுது, இவனுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு இறங்கி நமக்காக வரார். அதுக்கு பேர் தான் அவதாரம். அதனால் நமக்கு என்ன பண்ணுறாருன்னா வேதத்தை எடுத்து சொல்கிறார். பிரம்மாவுக்கு எடுத்து சொல்கிறார். யார்? ஹயக்ரீவர்னு பார்க்குறோம். ஹயக்ரீவர் வந்து பிரம்மாவுக்கு வேதத்தை மறந்து போன வேதத்தை எடுத்து சொல்கிறார். வேதத்தை திருடின் போயிட்டான்னு சொல்லுவா ஒரு ராட்சசன்.
ஆனால் திருடுறது அப்படிங்கிறது இங்கே மெமரி எரேஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட வேதத்தை மறந்துட்டார் பிரம்மா, பிரம்மாவே மறந்துட்டார் அப்படின்னு பார்க்குறோம். ஹயக்ரீவர் அப்படிங்கிற அவதாரம் எடுத்து பிரம்மாவுக்கு ஞாபகப்படுத்துகிறார். என்னன்னு ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிக சுவாமி ஸ்ரீமத் ஸ்ரீமுஷ்ணம் பெரியாண்டவன் சுவாமிகள் சாதிக்கிறார். மந்தோ பவிஷ்யன் நியதம் விரிஞ்சக வாசாம் நிதே வஞ்சித பாகதேய அப்படின்னு, நீ பிரம்மாவுக்கு வேதத்தை சொல்லிருக்காமல் போயிருப்பாயே ஆனால் பிரம்மா மூடனாக போயிருப்பான். ஏன்னா வேதம்தான் நெறிமுறைகளை சொல்கிறது, மனுஷ நெறியை அதான் சொல்கிறது. மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவ ஆச்சாரிய தேவோ பவ அதிதி தேவோ பவன்னு அம்மா அப்பா குரு கெஸ்ட்டு அதிதி விருந்தாளிகள் அப்படிங்கிற இந்த ரிலேஷன்ஷிப், இந்த உறவு முறைகளை முதல்ல சொல்லி கொடுக்கறதே வேதம்தான். அந்த வேதத்தை யார் சொன்னார்னா பெருமாள் சொன்னார். அப்போ அந்த தர்மத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுமான்னா, ஆனானப்பட்ட பீஷ்மருக்கே தர்ம சூக்ஷ்மம் தெரியல, திரௌபதியும் போது கோட்டை விட்டுட்டார். அப்போ நாமெல்லாம் எம் மாத்திரம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்போ பெருமாள் மட்டும் இல்லை, அவர் மட்டும் செய்யலை அப்படின்னு நம்ம நிலைமை என்ன? ஸோ பெருமாள் இறங்கி வந்து நமக்காக செய்கிறார். அந்த செயலை தான் விஷ்ணு கர்மாணி பஷ்யத அப்படின்னு புருஷ சூக்தத்தில் சொல்கிறதா ஸ்ரீ முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியா சுவாமி சாதிக்கிறார். விஷ்ணு செய்யலைன்னா நமக்கு கதியே கிடையாது. விஷ்ணு எதுக்காக செய்கிறார்னா, தர்மஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கிருதாம். அதாவது எப்பப்பெல்லாம் சாதுக்கள், அதாவது எப்பப்பெல்லாம் மனுஷனுக்கு கஷ்டம் வருதோ, எப்பப்பெல்லாம் பக்தனுக்கு கஷ்டம் வருதோ, அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக நான் பிறக்கிறேன் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். தர்மஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, பிறப்பில்லாதவன் பிறந்தான் அப்படிங்கிறார் ஆழ்வார். அதாவது உனக்காக நான் அவதரிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். மூணாவது சரியா அப்படிங்கிறத பார்க்கணும். ராமரை பார்த்தாச்சு, செய்தது பார்த்தாச்சு, இப்போ சரியான்னு பார்க்கணும். சரியா தவறான என்ன? இப்போ நம்ம பேசணும் இல்லையா தர்மம், அந்த தர்மத்தை தான் சரியா தவறா அப்படிங்கிறது. தர்மம்னா என்ன? ரூல்ஸ்னா என்ன? லா. இந்த லாவை யார் ஏற்படுத்தினார்? பெருமாள் தான் ஏற்படுத்தினார். என்னன்னு சொல்கிறார்? ஸ்ருதி ஸ்மிருதி மமைவாக்யா அப்படிங்கிறார். இதெல்லாம் நான் போட்ட ஆர்டர் அப்படிங்கிறார். இது என்னோட ஆர்டர், நீ மீறக்கூடாது அப்படின்னு. இந்த ஆர்டருங்கிறது என்னென்ன ரூல்ஸ்னு அர்த்தம். அதாவது செக்ஷன். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த காலத்தைப்படி சொன்னால் செக்ஷன் அர்த்தம். ஒவ்வொரு செக்ஷனும் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னு. அப்போது இன்றைக்கே நம்ம என்ன சொல்கிறோம்? Ignorance of law is not an excuse அப்படிங்கிறோம். அதாவது சட்டத்தின் அறியாமை விடுதலை தராதுன்னு அர்த்தம். நீ சட்டத்தை உனக்கு தெரியல, எப்படி ஒரு சட்டம் இருக்குன்னே எனக்கு தெரியாது, அதனால நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு. அப்போ ஜட்ஜு வந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பார். அது வந்து நீ அப்படிலாம் சொல்ல முடியாது, நீ இந்த ஒரு குடிமகனாக நீ சட்டத்தை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஜட்ஜு கேள்வி கேட்பார். அந்த ஜட்ஜுங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறது தான் ஸ்ரீராமர். ஸ்ரீராமரை வந்து நாம் கேள்வி கேட்க முடியாது, ராமர் தான் நம்மளை கேள்வி கேட்கணும். இதுதான் கணக்கு. ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கணும். ராமரை நாம் கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்னா நிரங்குஷ சுதந்திரன் அப்படிங்கிறா. நிரங்குஷ சுதந்திரன் அப்படின்னா அவன் கேள்விக்கு அப்பாற்பட்டவன், அவன் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். யார்? பெருமாள். பெருமாள் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம். சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், அகடித கடனா சாமர்த்தியங்கிறார். அவர் நினச்சா ஆட்டை தூக்கி மாட்டில் போடுவார், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுவார் அப்படிங்கிறது பெருமாளால் முடியும்னு அர்த்தம். அதாவது பெருமாள் நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். ஏன் நம்ம தான் மகாபாரதத்திலே பார்த்தோமே, போதாயன அமாவாசைன்னு சொல்லி ஒரு பொய்யான அமாவாசையை கிரியேட் பண்ணி இதுதான்டா அமாவாசை இப்போ ஆரம்பிடா போகிறேன்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து சிக்னல் கொடுத்தார் இல்லையா? யாருக்கு? துரியோதனருக்கு. துரியோதனன் நினச்சான், கிருஷ்ணரே இதை தர்ப்பணம் பண்ணிட்டார், அப்போ அது சரியாக தான் இருக்கும்னு சொல்லி அவன் போற ஆரம்பித்தான். யார்? துரியோதனன். இப்போ விஷயத்தை பார்க்க கிருஷ்ணரே பண்ணிட்டாருன்னு சொல்லி துரியோதனன் ஆரம்பித்தாலும் கிருஷ்ணர் மேலே உள்ள அதீத நம்பிக்கையினால் அவன் பண்ணலை. அவன் தப்பான நோக்கத்தை அடிப்படையாக வச்சுட்டு அதுக்கு கண்ணனை காரணமாக இழுத்துக்கிறான் தன்னோட பக்கத்தில். அதனால் அவனோட செயல் தப்புல போய் முடியறது. யார்? துரியோதனோட செயல் வந்து தவறாக போய் முடியுது. ஏன்னா அவனோட ஆரம்ப நோக்கமே தப்பு. இப்போ ராட்சசாலாம் பார்த்தீங்கன்னா அவங்க தவம் பயங்கரமாக பண்ணுவாளாம். முக்கூர் லட்சுமி நரசிம்மா சார் சுவாமி சாதிப்பார், நம்மளை விட ராட்சசாலாம் பயங்கரமாக தவம் பண்ணுவா. ஏன் முனிவர்களை விட பயங்கரமாக தவம் பண்ணுவா. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஈடுபாடு அதிகம், ஒரு செயலில் வீரியம் ஜாஸ்தி. அதனால் தவம் அப்படின்னு எடுத்தால் அதையும் ரொம்ப ரொம்ப உக்ரமாக பண்ணுவா அப்படி. ஆனால் அடிப்படை தப்பு, ராட்சசாலோட அடிப்படை நோக்கம் தப்பு. அப்படிங்கிறனால நான் இன்னாரை வந்து வெல்லணும், இந்திரனை நான் வந்து வெல்லணும், நான் வந்து இவனை அழிக்கணும் அவனை அழிக்கணும்னு நினச்சி நீ தவத்தை ஆரம்பிச்சின்னு தவத்துக்கு உண்டான பலன் இருக்குமே தவிர அடிப்படை நோக்கம் அப்படிங்கிற தவறுனால நம்மளோட வாழ்க்கையோட முடிவு கடைசியில் தவறாக தான் போய் முடியும் அப்படிங்கிறத நாம் பல இடத்துல பார்த்துருக்கோம். கும்பகர்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்? நித்ரேவத்துவம் நித்ரேவத்துவம்னு கேட்டுவிட்டார். நிர்தேவத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலாக, அதாவது தேவர்களே இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக நித்ரேவத்துவம்னு கேட்டுவிட்டார். வந்து அந்த ஒரு சின்ன வார்த்தை பிழை ஏற்பட்டது. எது? சரஸ்வதி தேவி போய் கும்பகர்ணனோட நாக்கில் போய் உட்காந்துட்டாளாம். அந்தளவுக்கு அவன் தவம் பண்ணியிருக்கான். இவன் மட்டும் தேவர்களே இருக்கக்கூடாதுன்னு வர வாங்கிட்டான்னா முடிஞ்சது கதை, அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடுன்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவி போய் நாக்கில் உட்காந்து நிர்தேவத்துவம் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு பதிலாக நித்ரேவத்துவம்னு கேட்டுவிட்டான். நித்ரானா தூக்கம்னு அர்த்தம். கடைசியில் நான் வந்து 6 மாதம் தூங்குறேன்னு தூங்கிட்டான். யார்? கும்பகர்ணன்.
ஸோ இதுதான் விஷயம். ஆரம்பம் சரியாக இருந்தால் தான் முடிவும் சரியாக இருக்கணும். ஸோ பெருமாளை பார்த்து நாம் கேள்வி கேட்க ராமர் செஞ்சது சரியா, ராமர் செஞ்சது தவறா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக ராமரை நாம் கேள்வி கேட்க முடியுமான்னு முதல்ல யோசிக்கணும். அப்படியே கேள்வி கேட்க ராமரே நம்மளை தூண்டி விட்டாலும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும்.
ஹே ராமா, நீ என்ன செஞ்சு என்னை காப்பாற்ற போகிற? ஸ்ரீமதி ரங்கராமானுஜ மகாதேசிக நம, ஸ்ரீமதி ஸ்ரீ வராக மகாதேசிக நம, ஸ்ரீ வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி திருவடிகளே சரணம்.